ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு ஹாப்பி பொங்கலுங்க எல்லாத்துக்கும். ஹாப்பி பொங்கல் எல்லோரும் ஹாப்பியாக கொண்டாடுங்க. எங்கள் வீட்டு சமையல் என்னென்னு பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு சமையல் வந்து நான் பண்ணுறதை எடுக்கல, பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எடுத்து காட்ட போகிறோம் உங்கள்கிட்ட. வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாயிரும். நான் நிறைய கறிகள்லாம் வைப்பேன் பொங்கல் அன்னைக்கு. வச்சு மதியம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட்டு தோசைக்கு வச்சு சாப்பிட்டுட்டு மிச்சத்தை ஒன்றா போட்டு சூடு பண்ணி 2 நாளைக்கு பழைய கறி வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பழைய கறி வந்து பொங்கல் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், வெறும் சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், தோசை இட்லிக்கும் நல்லாயிருக்கும். இது மாதிரி எப்போதும் பண்ணுவேன் நான். எங்கள் ஊர் சைட்லலாம் அப்படி தான் பண்ணுவாங்க. நிறைய கறி வகைகள்லாம் போட்டு வச்சு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சு சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. அவியல், சாம்பார், பொரியல், பச்சடி எல்லாம் போட்டு வச்சு சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி பண்ண போகிறேன். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க கறி வகையெல்லாம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பொங்கலுக்கு என்ன கறியெல்லாம் வைக்கிறதுங்க பார்க்கலாம். காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பருப்பும் சாம்பாருக்குள்ள காயும் வச்சு எடுத்து வச்சு, பீன்ஸ் நறுக்கி வச்சுருக்கேன், வெண்டைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன் பச்சடி வைக்கிறதுக்கு, முட்டைக்கோஸ் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணி, பூசணிக்காய் பச்சடி வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்காங்க. அவியலுக்கு காய் வெட்டியாச்சு. சிறுகிழங்கு தோலை உரித்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வைக்கணுங்க, அதில் கருத்து போகும். அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். புடலங்காய் கட் பண்ணியாச்சு. காலிஃப்ளவர், தடியங்காங்க, தடியங்காய் பச்சடிக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சாம்பார் கொதிக்க வச்சு வச்சுக்கலாம். சாம்பார் கொதிச்சிருச்சு. அவியலும் கிண்டி இறக்கியாச்சுங்க. அவியலுக்கும் மசாலா போட்டு கிண்டியாச்சு. அப்புறமா முட்டைக்கோஸ் பட்டாணி போட்டு முட்டைக்கோஸ் பொரிச்சிருக்கேன். காலிஃப்ளவரும் பட்டாணியும் போட்டு பொரிச்சிருக்கேன். எல்லாமே கிண்டுறதை லாஸ்ட்டில் இறக்குறதை மட்டும் காட்டுறேன். இது வந்து அவரைக்காங்க, அவரைக்காய் பொரியல், தயிர் பச்சடி, வெள்ளை பூசணி போட்டு நாங்கள் தடியங்கான்னு சொல்லுவோம். அப்புறமா வந்து சிறுகிழங்கு பொரியலுங்க. மஞ்சள் பூசணி, வெங்காயம், தக்காளி போட்டு சாம்பார் பொடி போட்டு தேங்காய் அரைச்சி விட்டு பச்சடி வச்சுருக்கேன். பீன்ஸு பொரிச்சாச்சு, புடலங்காய் பொரிச்சாச்சு. இஞ்சி பச்சடிங்க, தயிர் விடுவேன் கடைசியில். பச்சடி வச்சு வச்சுருக்கேன். நான் லாஸ்ட்டில் ஆற விட்டு தயிர் விடணும். வெண்டைக்காவும் தக்காளி வெங்காயம் போட்டு சாம்பார் பொடி போட்டு தேங்காய் அரைச்சி விட்டு பச்சடி வச்சுருக்கேன். தயிர் ஊற்றியாச்சு தடியங்காய் பச்சடிக்கு. இஞ்சி பச்சடிக்கும் தயிர் ஊற்றியாச்சு. இப்போ அவியலுக்கும் தயிர் ஊற்றிக்கலாம். அவியலுக்கும் கொஞ்சம் ஆற விட்டு நம்ம தயிர் ஊற்றணுங்க, அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் சைடில் நாங்கள் அவியலுக்கு தயிர் ஊற்றுவோம். அவியலுக்கும் தயிர் ஊற்றியாச்சு. பாயாசமும் வச்சு இறக்கியாச்சுங்க. சூப்பராட்டு லஞ்சி பண்ணியாச்சு. மோர் கலக்கி வச்சுருக்கேன். இஞ்சி, மிளகா, மல்லித்தழைலாம் போட்டு. இப்போ இதில் ஒன்று ஒன்று மிஸ் ஆகுது, இதில் என்னென்னு கண்டுபிடிங்க. அப்பளமும் பொரிச்சு வச்சுருக்கேன்.
இதில் கண்டுபிடிச்சிருங்க பார்க்கலாம். இதில் என்ன மிஸ் ஆகிருக்குங்கிறத கண்டுபிடிங்க. ஒன்று ஒன்று பண்ணணும்னு நினச்சேன், மிஸ் ஆயிடுச்சு. இங்கே கண்டுபிடிக்கங்களான்னு பார்ப்போம். கண்டுபிடிச்சி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், யாரெல்லாம் கண்டுபிடிக்கங்கன்னு பார்ப்போம். சாதம் வடிச்சிருக்கேன் சுட சுட. எல்லாம் டைனிங் டேபிளில் சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பூசணிக்காய் பச்சடி ரெடி, அவரைக்காய் பொரியல், முட்டைக்கோஸ் பட்டாணி பொரியல், மோர் கலக்கி வச்சுருக்கேன். அவியலுங்க, எல்லா காய்கறியும் போட்டு அவியல் வச்சுருக்கேன். அவியலுக்குள்ள காய்கறி தான் போடுவேன், முள்ளங்கிலாம் போட மாட்டேன் நான். அப்புறமா சாம்பாருங்க, எல்லா காய்கறியும் போட்டு மஞ்சள் பூசணிலாம் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். தயிர் பச்சடி, தடியங்காய் போட்டு மஞ்சள் இது வெள்ளை பூசணி போட்டு தயிர் பச்சடிங்க. புடலங்காய் பொரியல், தடியங்காய் தடியங்கான்னு சொல்லி தடியங்கானே வருது வாயில். மெட்ராஸ்லலாம் வெள்ளை பூசணின்னு தான் சொல்லுவாங்க. சிறுகிழங்கு பொரியலுங்க. சிறுகிழங்கு பொரியல் வந்து பொங்கலுக்கு நாங்கள் வைக்காமல் இருக்க மாட்டோம். கருணக்கிழங்குலாம் இன்னொரு நாள் தான் போட்டு புளிக்குழம்பு வைப்போம். எல்லா கிழங்கு வகைகளும் வாங்குவோம். பீன்ஸ் பொரிச்சாச்சு. காலிஃப்ளவர் பொரியலுங்க, பட்டாணியும் காலிஃப்ளவரும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். எல்லாமே சின்ன பாத்திரத்தில் மாற்றிட்டேன், டைனிங் டேபிளில் வைக்கணுங்கிறதுக்காண்டி. இஞ்சி பச்சடிங்க, எங்கள் வீட்டு கல்யாணம், எங்கள் ஊர் கல்யாண வீட்டிலலாம் இஞ்சி பச்சடி இல்லாமல் இருக்காது. இஞ்சி பச்சடி, தயிர் பச்சடி, நார்த்தங்காய் பச்சடி எல்லாம் இல்லாமல் இருக்காதுங்க. எரிசேரி வைப்பாங்க. பாயசமும் வச்சாச்சுங்க. இல்லை மிஸ் ஆனதை நீங்கள் கண்டுபிடிச்சி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராட்டு பொங்கலுக்கு லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணியாச்சுங்க. உங்கள் ஊரில் நீங்கள் என்னெல்லாம் லஞ்சு பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் வருஷம் வருஷம் இதோட அதிகமாக தான் வைப்பேன். டைம் ஆகிட்டு ஒத்தையில எல்லாம் கட் பண்ணுறதுனால டைம் ஆயிடுச்சு. அப்பளமும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இலை போட்டு இலையில சாப்பிட்டுக்கலாம். நம்ம எல்லா கறி வகைகளும் இலையில வச்சு பரிமாறி சாப்பிட்டுக்கலாம். பெரிய இலையாக இருந்தால் தான் வைக்க முடியுங்க, குட்டி இலையாக இருந்தால் வைக்க முடியாது. இதில் வந்து நான் கேரட்டு பொரியல் தனியாக பண்ணுவேன். அப்புறமா வந்து உருளைக்கிழங்கு பொரிப்பேன், சேனக்கிழங்கு பொரிப்பேன். அதெல்லாம் பண்ணலை, சுகர் இருக்கனால அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதனால் நான் வைக்கல அதெல்லாம்.
தண்ணி தெளித்து இலையில சாப்பாடு பரிமாறிடலாம். நாங்கள் பொங்கல் இப்படி தான் கொண்டாடுவோம். ஃபஸ்ட்டு தண்ணி வைக்கணுங்க, அப்புறம் உப்பு வைக்கணும். வத்தல் இருந்ததுன்னா வத்தல் வறுத்து வச்சு வச்சுக்கோங்க. வத்தல் வறுக்கல. வெண்டைக்காய் பச்சடி, தயிர் பச்சடி, சிறுகிழங்கு பொரியல், பூசணிக்காய் பச்சடி, காலிஃப்ளவர் பொரியல், பீன்ஸ் பொரியல், புடலங்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், அவியல், தயிர் பச்சடி, வெள்ளை பூசணி போட்டு தயிர் பச்சடி, சாதம் வச்சுக்கிடலாம். இலையில சாதம் வச்சாச்சு. பொங்கல் சோறும் இருக்குது. நெய் ஊற்றியாச்சு, அப்பளம் வச்சாச்சு. ஒன்றே ஒன்று மிஸ் ஆகிட்டுங்க, யார் கண்டுபிடிக்கங்கன்னு பார்ப்போம். பாயசம் வச்சாச்சு, மோர் வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இலையில என்ன வைப்போங்க தான் கண்டுபிடிங்க. சூப்பரான லஞ்சுங்க அன்னைக்கு எங்கள் வீட்டில். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. ஹாய், எல்லோரும் வாங்க பொங்கல் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டு பொங்கல் சாப்பாடு இதுதான். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.